ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான அந்த தமிழ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஐம்பெரும் காப்பியங்கள் முடிச்சு கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியா நம்ம ஐஞ்சிரும் காப்பியங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. முதல்ல ஐஞ்சிரும் காப்பியங்களை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அதுல என்னென்ன வருது அப்படின்னா உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், நீலகேசி, யசோதர காவியம், சூளாமணி. ஸோ இது எல்லாமே எதுல வருது அப்படின்னா ஐஞ்சிரும் காப்பியத்துல வரக்கூடிய அந்த நூல்கள் தாங்க, நூல்கள் தான். ஸோ இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா அனைத்துமே சமண காப்பியங்கள் தான். ஓகேங்களா? ஆனா நம்ம ஆஹ் ஐம்பெரும் காப்பியங்கள் பாக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுல சிலப்பதிகாரமோ, வளையாபதி, சீவக சிந்தாமணி இது மூணு மட்டும் தான் சமண காப்பியம். மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த காப்பியமா இருந்திருக்கும். ஆனா இங்க ஐஞ்சிரும் காப்பியங்கள் எல்லாமே சமண காப்பியங்களா தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், நீலகேசி இது மூணுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் வந்து தெரியாதுங்க. ஓகேங்களா? சோ யசோதர காவியத்திற்கு மட்டும் வெண்ணாவல் உடையாரும், சூளாமணிக்கு வந்து தோலாமொழி தேவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களா வந்து இருக்காங்க. இது வந்து இதுக்கான இன்ட்ரோடக்ஷன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஐஞ்சிரும் காப்பியங்கள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஐஞ்சிரும் காப்பியங்கள் என்ற வழக்கத்தை ஏற்படுத்தியவர் சீவை தாமோதரனார். பாருங்க, ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்ற அந்த வழக்கத்தை வந்து யார் கொண்டு வராரு அப்படின்னா சீவை தாமோதரனார் தான் வந்து கொண்டு வராருங்க. ஓகேங்களா? சோ ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்ற அந்த வேர்டு நம்ம இதுக்கு முன்னே பார்த்திருப்போம். ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்றத வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் பாக்குறப்ப பார்த்திருப்போம். ஓகேங்களா? சோ ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றத மயிலைநாதர், அந்த வேர்டு மயிலைநாதர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னன்னா தண்டி அலங்காரம் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து காப்பியங்களுக்கு வந்து அந்த வரமுறை வந்து சொல்லியிருப்பாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுங்காப்பியம் என தண்டி அலங்காரம் கூறுகிறது. ஆனா ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னா என்னன்னா இந்த அறம், பொருள், இன்பம், வீடு இது நான்கே என்ன பண்ணணும், எடுத்து உரைக்கக்கூடியதா வந்து இருக்கணும். அப்படி எடுத்து உரைத்தாதான் அது பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எதுனா ஒன்று குறைந்தோ அல்லது சொல்லாமலோ வந்தா அதை சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டி அலங்காரம் வந்து குறிப்பிட்டிருக்கு. ஓகேங்களா? அப்ப ஐம்பெரும் காப்பியம் ஐஞ்சிரும் காப்பியம் ரெண்டுத்துக்குமே தண்டி அலங்காரம் தான் வந்து இலக்கணம் வகுத்திருக்கு. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இவை அனைத்துமே சமண சமயம் சார்ந்தவை. ஆமாங்க. சோ ஐஞ்சிரும் காப்பியங்கள் அனைத்துமே சமண சமயத்தை சார்ந்தவை. அனைத்தும் விருத்தப்பாக்களால் எழுதப்பட்டுள்ளவை. அனைத்து நூலுமே விருத்தப்பாக்களால் எழுதப்பட்டவை. இது காமனான பாயிண்ட் அப்படின்றதுனால இங்கே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அப்போ ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்ற வழக்கத்தை யார் கொண்டு வராரு? சீவை தாமோதரனார் தான் கொண்டு வராரு. அறம்பொருள் இன்பம் வீடுல ஏதோ ஒன்று குறைஞ்சு வரத்தான் சிறுங்காப்பியம் சொல்லிட்டு தண்டி அலங்காரம் இலக்கணம் வகுத்திருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்துமே வந்து சமண சமயம் சார்ந்தவை, விருத்தப்பக்களால் எழுதப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ கைஸ், அப்புறம் நாலஞ்சு புக் ரெஃபர் பண்ணி நானே வந்து டைப் பண்ணிக்கிறதுனால இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எதுனா இருக்கலாம், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தவறு இருந்தால் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, நான் அதை பிடிஎஃபா கொடுக்குறப்ப நான் உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே, அதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது உதயணகுமார காவியம் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. என்ன பார்க்க போறோம்? உதயணகுமார காவியம். ஓகேங்களா? மூணு சீனா வந்திருக்கணும். உதயணகுமார காவியத்தோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நம்மளுக்கு வந்து ஐஞ்சிரும் காப்பியங்களை ரெண்டுத்துக்கு மட்டும் தான் தெரியும், நம்ம முதல்ல பார்த்துட்டோம். அப்போ உதயணகுமார காவியத்துக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியாதுங்க. இதுல இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. மொத்த காண்டங்கள் ஆறு காண்டங்கள். சோ அப்போ உதயணகுமார காவியங்கள் வந்து பாத்தீங்கன்னா காண்டங்களா வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதே போல அதுல பாடல்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சோ மூணு ஆறு கூட்டினா ஒன்பது அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ உதயன் மூணு ஆறு ஒன்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமணம், சமண சமயம், விருத்தப்பா. இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஐஞ்சிரும் காப்பியங்கள் எல்லாமே சமண சமயம் சார்ந்தவை, விருத்தப்பாக்களால் எழுதப்பட்டுள்ளது. அது நம்ம தனி பாயிண்டா சொல்ல வேணாம். வத வத தேசத்து அரசன் உதயனின் கதையை விருத்தப்பாக்களால் கூறுகிறது. ஓகேங்களா? பாருங்க, வத தேசத்து அரசன் அப்படின்ற அரசனோட அந்த கதையை இது விருத்தப்பாவில சொல்றதுனால தான் அந்த நூலுக்கு பேர் என்னன்னு வருது, உதயணகுமார காவியம் அப்படின்னு வருதுங்க. ஓகேங்களா? அப்ப எந்த தேசத்து அரசன்? வத தேசத்து அரசன் தான் வந்து அந்த உதயன். அவருடைய கதையை இது சொல்றதுனால தான் இது உதயணகுமார காவியம்னு அழைக்கப்படுதுங்க. அடுத்து காப்பிய அமைதி இந்நூலில் இல்லை என்பர். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? சோ காப்பியத்திற்கு உண்டான அமைதி காணப்படாத நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், கேட்கலாம். எதுன்னு பார்த்தீங்கன்னா உதயணகுமார காவியத்துக்கு தான் வந்து பார்த்தா அந்த காப்பியத்திற்குரிய அமைதி வந்து காணப்படுறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த உதயன், ஏன்னா உதயனை பத்தி தான் இந்த நூல் வந்து சொல்லுதுன்னு சொல்றோம். இதுல இந்த உதயனுக்கு வந்து விச்சை வீரன், அப்புறம் பல்கலை வல்லவன் அப்படின்ற பல பெயர்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விச்சை வீரன் அப்புறம் பல்கலை வல்லவன் அப்படின்ற பல பெயர்கள் வந்து இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த நூலுக்கு வேற பேர் என்ன சொல்லியிருப்பாங்க, விச்சை வீரன் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விச்சை வீரன்றது யாரை குறிக்குது? உதயனை தான் குறிக்குது. அதனாலதான் உதயகுமார காவியத்தை விச்சை வீரன் காப்பியம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, மறுபடியும் ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. உதயணகுமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியாது. இதுல இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள், ஆறு காண்டங்களை கொண்டது. சமண சமயம் விருத்தப்பக்களால் எழுதப்பட்டுள்ளது. வத தேசத்து அரசனான உதயனோட கதையை சொல்றதுனாலதான் அது உதயணகுமார காவியம். காப்பியத்திற்கு உண்டான அமைதி வந்து நூலை காணப்படுத்தல அப்படின்னு சொல்றாங்க. அந்த உதயனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விச்சை வீரன், பல்கலை வல்லவன் அப்படின்ற வேறு பெயர்கள் இருக்கு. அதனால அந்த நூலுக்கு விச்சை வீரன் காப்பியம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டாவதா நாககுமார காவியம். சோ நாககுமார காவியம் இதுவும் சமண காப்பியம் தான். இதுக்கும் ஆசிரியர் பெயர் தெரியாது. இதுக்கு ஆசிரியர் பெயர் என்னதுங்க? தெரியாது. இதில் உள்ள அந்த சருக்கங்கள் மொத்தம் எத்தனை சருக்கங்கள் இருக்கு அப்படின்னா ஐந்து சருக்கங்கள். அங்க பார்த்தோம் உதயணகுமார காவியம் காண்டங்களா பிரிக்கப்பட்டிருக்கும், இது வந்து சருக்கங்களா இருக்கும். ஐந்து சருக்கங்களையும் இதில் உள்ள மொத்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது பாடல்களையும் கொண்டது. சோ நாககுமார காவியம் நூத்தி எழுபது பாடல்கள். அங்க நம்ம பார்த்தோம் உதயணகுமார காவியம் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களை கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். நாககுமார காவியம் நூத்தி எழுபது பாடல்களை கொண்டதுங்க. ஓகேங்களா? சோ இது நாக பஞ்சமி நோன்பின் சிறப்புகளை வந்து கூறுகிறது. நூல் முழுவதும் மரணத்தையும் போகத்தையும் பற்றி கூறுகிறது. இது ரெண்டு பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாககுமார காவியம், நாக பஞ்சமி. அப்ப நாக நாகன்ற வேர்டு வச்சு நீங்க கெஸ் பண்ணிடுவீங்க. அப்ப நாக பஞ்சமியோட நோன்புகள்ல என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குன்றத பத்தி இது சொல்லுது. நூல் முழுவதுமே வந்து மரணம், மரணத்துக்கு அப்புறம் போகம், இந்த மாதிரி வாழ்வுகளை பத்தி எப்படி சொல்லக்கூடியதா வந்து இந்த நாககுமார காவியம் வந்து இருக்கு. சோ இது இந்த நாகபஞ்சமி நோன்பை பத்தி அதிகமா சொல்றதுனால இந்த கதைக்கு என்னன்னு சொல்றாங்க, இன்னொரு பேரு நாகபஞ்சமி கதை அப்படின்னா வந்து நாககுமார காவியத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப நாககுமார காவியத்துக்கு ஆசிரியர் பேர் தெரியாது. சருக்கங்கள் வந்து ஐந்து. இதுல உள்ள மொத்த பாடல்கள் வந்து நூத்தி எழுபது. நாகபஞ்சமி நோம்போட சிறப்புகளை வந்து சொல்லக்கூடியதா வந்து இருக்கு. இது நூல் முழுவதுமே வந்து மரணத்தையும் போகத்தையும் குறிக்கக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? இதனோட சிறப்பு பெயர் நாகபஞ்சமி கதை. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவதா நீலகேசி. என்னதுங்க? நீலகேசி. இதுக்கும் ஆசிரியர் பெயர் தெரியாதுங்க. நீலகேசிக்கும் ஆசிரியர் பெயர் தெரியாது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு லெவன்த் டுவெல்த் போகிற போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீலகேசி யசோதர காவியம் வந்து இருக்கும். ஆனால் நீலகேசி நம்ம வந்து படிச்சுக்கணுங்க. கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் ஐஞ்சிரும் காப்பியத்துல நீலகேசிக்கு அதிகமா இருக்கு. ஸோ ஆசிரியர் பெயர் தெரியாது நீலகேசியில. இதுல இருக்கக்கூடிய சருக்கங்கள் வந்து பத்து சருக்கங்கள். மொத்த பாடல்கள் வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பாடல்களையும் கொண்டது. ஓகேங்களா? சோ பத்து சருக்கங்களையும் எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு பாடல்கள். அங்க பார்த்தோம் உதயனகுமார காவியம் வந்து பார்த்தீங்கன்னா காண்டங்களா பிரிச்சிருப்பாங்க. அதுல ஆறு காண்டங்களையும் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களையும் கொண்டதுன்னு பார்த்தோம். நாககுமார காவியம் ஐந்து சருக்கங்களையும் நூத்தி எழுபது பாடல்களையும் கொண்டதுன்னு பார்த்தோம். நீலகேசி பத்து சருக்கங்களையும் எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பாடல்களையும் கொண்டதுங்க. ஓகேங்களா? சோ ஏன் இதுக்கு இந்த பேர் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகேசி, இதுல நீலம் அப்படின்னா கருமைனும், கேசம் அப்படின்னா கூந்தல், அதாவது கருமையான கூந்தலை உடையவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிடுறதுக்காக தான் வந்து நீலகேசி அப்படின்ற பெயர் வந்து இதுக்கு வருதுங்க. ஓகேங்களா? சோ இதனுடைய உரையாசிரியர் யார் அப்படின்னா சமய திவாகர வாமன முனிவர். ஏன்னா திவாகர உரை அப்படின்னு எழுதியிருப்பாரு. அப்ப சமய திவாகர வாமன முனிவர் அப்படின்றவர் தான் வந்து இந்த நீலகேசிக்கு உரையாசிரியர். ரொம்ப முக்கியமான நூலுங்க. குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த நூல். ஏன்னா குண்டலகேசி அப்படின்றது பௌத்த மதத்தை சார்ந்த நூல், இது நீலகேசி அப்படின்றது சமண மதத்தை சார்ந்த நூல். இந்த நீலகேசி அப்படின்ற அந்த சமண பெண் துறவி என்ன பண்ணுவாங்க, பௌத்த மதத்தை சார்ந்த துறவிகளா கூட என்ன பண்ணிருப்பாங்க, வாதம் புரிஞ்சிருப்பாங்க. அதனால இது குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த நூலா வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் நீங்க படிச்சுன்னா அதை புரிஞ்சிடும். நீலகேசி என்னும் பெண் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குவது. ஆமாங்க. சோ என்ன பண்ணுவாங்க, புத்த துறவிகள் மத்த மத துறவிகளை கூட என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து நீலகேசி அப்படின்ற பெண் வந்து அந்த கருத்துக்களோட வாதம் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இது உருவாகுது. அதனாலதான் குண்டலகேசிக்கு எதிரான எழுந்த நூல் வந்து இது வந்து சொல்றாங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டில் பௌத்த சமயங்களின் செல்வாக்கை குறைய காரணம் நீலகேசி என கூறியவர் யுவான் சுவாங். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன் பௌத்த மதங்களோட அந்த செல்வாக்கு குறையுதுன்னா இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு எதிராக வாதங்களை வைக்கிறாங்க, அதுக்கு எதிராக வந்து பேசுறாங்க. பேசுறதுனால அதனோட செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. அப்ப கிபி ஏழாம் நூற்றாண்டுல பௌத்த சமயங்களோட செல்வாக்கு குறையறதுக்கு மிக முக்கியமா காரணமா இருந்தது நீலகேசி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, யுவான் சுவாங் வந்து குறிப்பிடுறாரு.
தமிழில் எழுதப்பட்ட முதல் தர்க்க நூல். ஆமாங்க, தர்க்க நூல் அது வாதம் பண்றா போல எழுதப்பட்ட முதல் நூல் எதுனா இந்த நீலகேசி தான். அருகதேவனின் திருப்பெயர்கள் ஆயிரத்தி எட்டு. சோ அருகதேவனை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுல மொத்தம் எத்தனை திருப்பெயர்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு திருப்பெயர்கள் கொண்டதா வந்து அருகதேவனோட திருப்பெயர்கள் வந்து சொல்லப்படுதுங்க. ஓகேங்களா? இதுல காமலோகை அப்படின்ற இளவரசி உருவத்துல வந்து வந்தவள் யாருன்னா நீலி அப்படின்ற பேய். ஓகேங்களா? நீலி அப்படின்ற பேய் வந்து காமலோகை அப்படின்ற இளவரசி உருவத்துல வந்திருப்பாங்க. அந்த நீலி பேய உருவத்தை வந்து நீக்கியவர் யாருன்னா முனிச்சந்திர முனிவர். இது ரெண்டு பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முனிச்சந்திர முனிவர் தான் அந்த நீலி பேயோட உருவத்தை வந்து நீக்கியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இந்த நூலோட சிறப்பு என்னதுங்க? தர்க்கவாத நூல். ஏன்னா குண்டலகேசிக்கு எதிராக தர்க்க மன்றத்துக்கு உருவாக்கப்பட்டதுனால தர்க்கவாத நூல் அப்படின்னு சொல்றாங்க. நீலகேசி திருட்டு அல்லது நீலகேசி திரட்டு அப்படின்ற பெயர்களை கொண்டதான் வந்து இது. ஓகேங்களா? ஸோ நீலகேசி பத்தி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். இதுக்கு ஆசிரியர் பெயர் தெரியாது. மொத்த சருக்கங்கள் பத்து, எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பாடல்களை கொண்டதுங்க. நீலம் அப்படின்னா கருமை, கேசம்னா கூந்தல், கருமையான கூந்தலை உடையவள் அப்படின்றத இதுக்கான மீனிங். உரையாசிரியர் சமய திவாகர வாமன முனிவர். இது வந்து குண்டலகேசிக்கு எதிராக தோன்றியது. ஏன்னா நீலகேசி அப்படின்ற சமண பெண் என்ன பண்ணுவாங்க, மற்ற துறைகளோட வந்து வாதம் பண்றா போல இருக்கிறதுனால இது வந்து குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த நூல். ஸோ கிபி ஏழாம் நூற்றாண்டுல பௌத்த மதங்களோட செல்வாக்கு குறையறதுக்கு நீலகேசி மிக முக்கிய காரணம் சொன்னவர் வந்து யுவான் சுவாங். தமிழ் எழுதப்பட்ட முதல் தருக்கு நூல் வந்து நீலகேசி தான். அருகதேவனோட திருப்பெயர்களா வந்து ஆயிரத்தி எட்டு பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. காமலோகை அப்படின்ற இளவரசி உருவுல யார் வந்திருப்பாங்கன்னா நீலி அப்படின்ற பேய் தான் வந்திருக்கும். அந்த நீலி பேயோட அந்த உருவத்தை வந்து நீக்கியவர் யாருன்னா முனிச்சந்திர முனிவர். ஓகேங்களா? சோ இதனோட சிறப்பு பெயர்கள் தர்க்கவாத நூல், நீலகேசி திரட்டு. நம்ம மூன்று நூல்கள் வந்து பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது யசோதர காவியம். என்னதுங்க? யசோதர காவியம் தான் பார்க்க போறோம். யசோதர காவியத்தின் ஆசிரியர் வெண்ணாவல் உடையார். ஏன்னா இது நம்ம மூணு பார்த்ததுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியாது. ஆனா யசோதர காவியத்துக்கு வந்து வெண்ணாவல் உடையார் தான் வந்து ஆசிரியர் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. ஓகேங்களா? சோ இதுல இருக்கக்கூடிய சருக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கங்களையும் மொத்த பாடல்கள் முன்னூத்தி இருபது பாடல்களையும் கொண்டது. ஐந்து சருக்கங்களையும் முன்னூத்தி இருபது பாடல்களையும் கொண்டதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். ஓகேங்களா? இது வடமொழியிலிருந்து தமிழில் எழுதப்பட்டது. ஏன்னா இதனோட மூல நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தர புராணம். ஓகேங்களா? சோ உத்தர புராணம் அப்படின்ற அந்த மூல நூல்ல இருந்தா என்ன பண்ணப்பட்டிருக்கும், இது வந்து தமிழ்ல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? சோ யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனோட வரலாற்று இது சொல்றதுனால தான் இதுக்கு பேரு என்னதுங்க, யசோதர காவியம். யசோதரன் அப்படின்ற அந்த அவந்தி நாட்டு மன்னனோட வரலாற்று இதுல சொல்றதுனால தான் இதுக்கு பேர் என்னதுங்க, யசோதர காவியம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இதுல வந்து மாளவ பஞ்சமம் அப்படின்ற ஒரு இசை வகையோட சிறப்பை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. மாளவ பஞ்சமம் இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாளவ பஞ்சமம் என்ற இசை குறிப்புகளை பற்றி குறிப்புள்ள நூல் எதுன்னு கேட்டுருவாங்க, யசோதர காவியம். ஏன்னா நீலகேசியம் யசோதர காவியம் தான் நம்மளுக்கு என்ன இருக்குங்க, பிளஸ் அண்ட் பிளஸ் டூல நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல இருக்கு. அதனால நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் மாளவ பஞ்சமம் அப்படின்ற இசை சிறப்புகளை பத்தி சொல்லக்கூடிய நூல் யசோதர காவியம்.
அடுத்து ஏழு வகை நகரங்களை சாரி நரகங்களை பற்றி கொள்ளக்கூடிய நூலம் வந்து யசோதர காவியம் தான். நரகங்கள், ஏழு வகையான நரகங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடியதும் யசோதர காவியம். அடுத்து சோழ மாரிதத்தால் வரலாறு வேறு எங்கும் காணப்படவில்லை. ஆமாங்க, இந்த நூல்ல சோழ மாரிதத்தால் அவருடைய வரலாறு வந்து இதுல காணப்படும். அவரை பற்றி வேற எந்த நூலுமே வந்து அந்த வரலாறு வந்து காணப்படக்கூடியதா வந்து இல்லை. அதனாலதான் அந்த நூலுக்கு என்னன்னு சொல்லுவாங்க, மாரிதத்தன் கதை அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழன் மாரிதத்தால் வரலாறு இந்த நூல்ல கூறப்பட்டிருக்கும். வேற எங்கேயுமே அவரை பத்தின தகவல் வந்து கிடைக்கல. அதனாலதான் யசோதர காவியத்துக்கு வந்து மாரிதத்தான் கதை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஓகேங்களா? சோ புட்புந்தர் அப்படின்றவர் எழுதிய அந்த யசோதர சரிதம் அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் வந்து இந்த யசோதர காவியம். யாருங்க? புட்புந்தர் அப்படின்றவர் எழுதிய யசோதர சரிதம் அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் அந்த யசோதர காவியம். வெண்ணாவலுடையார் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இதுல உயிர்கொலையை தீது என உணர்த்தும் நூல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ ஐஞ்சிரும் காப்பியங்களை எது வந்து உயிர்கொலையை வந்து ரொம்ப தீதானது அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துது அப்படின்னா யசோதர காவியம் தான் வந்து உயிர்கொலையை தீது அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துது. ஸோ யசோதர காவியத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம், வெண்ணாவல் உடையார். யாருங்க? யசோதர காவியத்தின் ஆசிரியர் வெண்ணாவல் உடையார். சருக்கங்கள் வந்து ஐந்து. மொத்த பாடல்கள் வந்து முன்னூத்தி இருபது பாடல்களை கொண்டதுங்க. எவ்வளவு பாடல்கள் மொத்தம்? முன்னூத்தி இருபது பாடல்களை கொண்டதா வந்து காணப்படுதுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியிலிருந்து எழுதப்பட்டது. இதனோட மூல நூல்னா உத்தர புராணம். யசோதரன் அப்படின்ற அவந்தி நாட்டு மன்னனோட வரலாற்று சொல்றதுனால தான் இது யசோதர காவியம். மாலவ பஞ்சமம் அப்படின்ற அந்த இசை வகையோட சிறப்பை பத்தி இதுல குறிப்பிடுறாங்க. அப்புறம் ஏழு வகை நரகங்களை பற்றிய குறிப்புகள் வந்து யசோதர காவியத்துல காணப்படுது. சோழனோட மாரிதத்தால் வரலாறு இங்க மட்டும் தான் காணப்படுது. அதனால அதுக்கு பேரு மாரிதத்தன் கதை அப்படின்னு ஒரு நூலு பேரே இருக்கும். புட்புந்தர் அப்படின்றவர் தான் வந்து யசோதர சரிதத்தை எழுதியிருப்பார். அதை தழுவி எழுதப்பட்டதான் யசோதர காவியம். இதனோட சிறப்பு பெயர்கள் மாரிதத்தன் கதை, உயிர்கொலையை தீது என உணர்த்தும் நூல் எதிரான யசோதர காவியம். ஓகேங்களா? அடுத்து நம்ம இறுதியா பார்க்க போறது சூளாமணி. ஓகேங்களா? ஐஞ்சிரும் காப்பியங்கள் இறுதியா எதுங்க? சூளாமணி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆசிரியர் தோலாமொழி தேவர். சோ சூளாமணியோட ஆசிரியர் யாருங்க? தோலாமொழி தேவர். அவர் என்னன்னு சொல்லுவாங்க? வருத்தமான தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வருத்தமான தேவர் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ல வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சூளாமணியோட ஆசிரியர் வருத்தமான தேவர்னு கொடுத்தாலும் யாரை குறிக்குது? நம்ம தோலாமொழி தேவர் தான் குறிக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. தோலாமொழி தேவரை பற்றிய கூறும் கல்வெட்டு சிரவண பெலகுலா கல்வெட்டு. ஆமாங்க. சோ சிரவண பெலகுலா கல்வெட்டுல இந்த தோலாமொழி தேவர் சார்ந்த சில குறிப்புகள்லாம் வந்து காணப்படுது. அப்போ சோலாமொழி தேவர் சார்ந்த கல்வெட்டுகள் வந்து எந்த கல்வெட்டுல காணப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிரவண பெலகுலா கல்வெட்டுல தான் வந்து இவர் சார்ந்த தகவல்கள் வந்து காணப்படுது. தோலாமொழி தேவரை ஆதரித்தவர். சோ தோலாமொழி தேவரை வந்து யார், எந்த மன்னன் வந்து ஆசிரியர் ஆதரிக்கிறார் அப்படின்னா விசய நம்பி. யாருங்க? விசய நம்பி அப்படின்ற மன்னன் தான் வந்து தோலாமொழி தேவரை வந்து ஆதரிக்கிறாரு. சோ இதுல இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள். அப்போ ஐஞ்சிரும் காப்பியங்களே அதிகமான பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இந்த சூளாமணி தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள். இதுல இருக்கக்கூடிய சருக்கங்கள் எத்தனைன்னா பன்னிரெண்டு சருக்கங்களை கொண்டது. பன்னிரெண்டு சருக்கங்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களை கொண்டது. சோ இது இது ஒரு மூலக்கதையை தழுவிதாங்க எழுதப்பட்டது. ஸ்ரீ புராணம். எதுங்க? ஸ்ரீ புராணம் அப்படின்ற அந்த மூலக்கதையை தழுவிதான் எழுதப்பட்டது இந்த சூளாமணி. இதுல வந்து பாத்தீங்கன்னா போருக்கு காரணம் பொறாமை என கூறுகிறது. என்னதுங்க? போருக்கு காரணம் எது? பொறாமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா இதுதாங்க. போருக்கு காரணம் பொறாமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து இந்த சூளாமணி தான். இந்த பாயிண்ட் வந்து மாத்தி வச்சுக்கிறேன், ஒரு காப்பி பண்றப்ப அதை விட்டுருங்க. அடுத்து விருத்தப்பா கையாள்வதில் திருத்தக்க தேவரையே மிஞ்சி விட்டார் தோலாமொழி தேவர் என கூறியவர். விருத்தப்பா கையாள்வதில் திருத்தக்க தேவரையே மிஞ்சி விட்டார் தோலாமொழி தேவர் என கூறியவர். சூப்பர். யாருங்க? டாக்டர் மூவா. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க இது எல்லாமே. விருத்தப்பா கையாளுறதுல திருத்தக்க தேவரையே என்ன பண்ணிட்டாரு? மிஞ்சிட்டாருப்பா. யாரு? நம்ம தோலாமொழி தேவர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருங்க? நம்ம டாக்டர் மூவா சொல்றாரு. ஏன்னா சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் தான் திருத்தக்க தேவர், அவரே மிஞ்சிட்டாரு மூவா சொல்லியிருப்பாரு. சிந்தாமணியை விட சொப்பமான நடையை உடையது சூளாமணி என கூறியவர். சிந்தாமணி சீவக சிந்தாமணியை விட எப்படிங்க ரொம்ப சொப்பமான நடைமுறையை உடையதுன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னா கீவா ஜெகநாதன். அடுத்து பாருங்க, சிந்தாமணியிலும் கூட இத்தகைய ஓட்டமும் இனிமையும் சுவையும் இல்லை என கூறியவர் தோப்போ மீனாட்சி சுந்தரனார். சோ சீவக சிந்தாமணி எடுத்து பார்த்தா கூட இந்த மாரி ஒரு சூளாமணியில இருக்கக்கூடிய அந்த சுவையும் ஓட்டமும் ஒரு இனிமையும் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? தோப்பி மீனாட்சி சுந்தரனார் வந்து சொல்றாரு. ஆனால் தான் இது ஐஞ்சிரும் காப்பியங்கள்ல வந்து ஒரு சுவையான நூல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க? சூளாமணியை வந்து சொல்றாங்க. சூளாமணியோட சிறப்பு பெயர் பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி. என்னதுங்க? பிற்கால உலா இலக்கியங்களின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுதுங்க. அதே போல சூடாமணி அப்படின்ற இன்னொரு பேரு இதுக்கு வந்து இருக்கு. சூடாமணி அப்படின்ற இன்னொரு பேர் வந்து இதுக்கு காணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ இல்லை இறுதியாக சூளாமணி பார்த்தோம். தோலாமொழி தேவர் தான் அதனுடைய ஆசிரியர். அதனோட இன்னொரு பேர் வருத்தமான தேவன். தோலாமொழி தேவரை பத்தி கூறும் கல்வெட்டு சரவண பெலகுலா கல்வெட்டுல தான் அவரை பத்தி குறிப்புகள் இருக்கு. தோலாமொழி தேவர் யார் ஆதரிக்கிறாருன்னா விஜய நம்பி அப்படின்ற மன்னன் ஆதரிக்கிறாரு. மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது, சருக்கங்கள் வந்து பன்னிரெண்டு. இதனுடைய மூலக்கதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபுராணம் அப்படின்ற மூலக்கதை தான். சூளாமணியை போற்றும் அந்த படைத்தலைவன் யாருன்னா திவிட்ட நம்பி. ஓகே, இந்த பாயிண்ட் விட்டுக்கிறோம். சூளாமணியை அந்த போற்றக்கூடிய படைத்தலைவர் யாருன்னா திவிட்ட நம்பி. சூளாமணியில வந்து திவிட்ட நம்பி அப்படின்ற படைத்தலைவனை தான் வந்து என்ன பண்றாங்க, போற்றுறாங்க. போருக்கு காரணம் பொறாமை அப்படின்னு எந்த நூல் சொல்லுகிறான்னா இந்த சூளாமணி தான் வந்து சொல்லுதுங்க. சோ விருத்தப்பா கையாள்வதுல திருத்தக்க தேவரே மிஞ்சிட்டாரு தோலாமொழி தேவர்னு சொன்னவர் டாக்டர் மூவா. சீவக சிந்தாமணியோட சொப்பமான நடையை உடையது சூளாமணின்னு சொன்னவர் கீவா ஜெகநாதன். சிந்தாமணியை விட இசையும் ஓட்டமும் இனிமையும் இதுல இருக்குன்னு சொன்னவர் வந்து தோப்பி மீனாட்சி சுந்தரனார். ஐஞ்சிரும் காப்பியங்கள்லேயே வந்து சுவையான நூல் எதிரான சூளாமணி தான். ஓகேங்களா? ஸோ பிற்கால உலா இலக்கியங்கள் முன்னோடி அழைக்கப்படுறது சூளாமணி, சூடாமணி அப்படின்ற இன்னொரு பட்ட பெயர்லையும் அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஞ்சிரும் காப்பியங்களை ஒரே வீடியோவில் வந்து நம்ம வந்து முடிச்சிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய புத்தகங்களை ரெஃபர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிறதால எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க அண்ட் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.